Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொங்கு நாடு ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த கொங்கு நாடு மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு சீரக சம்பா அரிசி நான் அறநூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த பிரியாணிக்கு சீரக சம்பா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிரும். இது ஒரு பக்கம் அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிளெண்டரில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன மராட்டி மொக்கு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்து சின்ன துண்டு ஜாதிபத்திரி, ரெண்டு பிரியாணி இலை, சின்ன துண்டு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, மறக்காமல் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. எட்டு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்தாச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, ரெண்டு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து, அறுபது கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்க வேண்டாம். இதை அப்படியே வச்சுட்டு பதினைந்து பாதாம் பத்து முந்திரியை சுடு தண்ணியில் ஊற வச்சு அந்த தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பிளெண்டரில் சேர்த்தாச்சு. கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம மட்டன் வேக வச்சு எடுத்துருவோம். நான் ஐநூறு கிராம் மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்து கூடவே ஏழு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பெருசாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு, ஒரு கப்பு தண்ணியை சேர்த்து இப்போ ஒரு முறை நல்லா கலந்துட்டு இதை நல்லா தாராளமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் ரொம்ப முத்தினதாக இருந்தால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் இலசாக இருந்தால் சீக்கிரமாக வெந்து வந்துடும். இதை பாருங்கள், மட்டன் வெந்து வந்தாச்சு. எந்தளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஸ்பூனில் நம்ம கட் பண்ணும்போதே நல்லா சூப்பராக ஈஸியாக கட் ஆகிடுது. இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு குக்கரை சூடு பண்ணி அதில் முக்கால் கப்பு கடலை எண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடான பிறகு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பட்டை, ரெண்டு மராட்டி மொக்கு, ரெண்டு பிரியாணி இலையை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். இந்த சீரக சம்பாவில் பண்ணுற பிரியாணி எல்லாமே கடலை எண்ணெய் சேர்த்து பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இரநூத்தி ஐம்பது கிராம் வெங்காயம் நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து, மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்து இதை சாஃப்டாக வதக்கி விட்டால் போதும். கலர்லாம் மாற வேண்டாம். ஏன்னா இது வந்து வெள்ளை பிரியாணி.
இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா அது பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவும் காரமாக இருக்காது, குட்டி பசங்க சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி நல்ல பொடியாக கட் பண்ண புதினா, ஒரு கைப்பிடி நல்ல பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்ல சுருளை வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கூடவே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் கூட சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் இரநூறு கிராம் நல்ல பழுத்த தக்காளி நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் இந்த மசாலாவோடு நல்லா கலந்து பரட்டி வதக்கி விட்டுருவோம். இதில் ரொம்பவும் நல்லா சுருங்கி நல்லா குழஞ்சி வரணுன்னா தேவையில்லை. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதில் அரை ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கிட்டு வேக வச்ச மட்டனையும் சேர்த்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க அந்த முந்திரி பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா பெரட்டி கலந்துட்டு நம்ம தண்ணி அளந்து எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் மட்டன் வேக வச்ச தண்ணியும் இருக்குது. ஒரு பவுல் அரிசி எடுத்தோம், அதுக்கு ரெண்டு பவுல் தண்ணி சேர்க்குறோம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா அடிக்கான கலந்து விட்டுருவோம். உப்பு இங்கே ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நம்ம திரும்பவும் லெமன் சேர்க்கும்போது ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ மூடி போட்டு இதை ஒரு கொதி வர விட்டுக்கலாம். நல்லா தலை தலைன்னு கொதித்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து ஊற வச்சிருக்க அரிசி நல்லா தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு சேர்த்து இப்போ அடிக்கான ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு இது தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும். இதை பாருங்கள், தண்ணி நம்ம முன்ன சேர்த்துருக்கிறத விட இப்போ கொஞ்சம் வற்றி தான் வந்திருக்கு. இப்போ அடிக்கான கொஞ்சம் பொறுமையாக அப்படியே கலந்துட்டு, ஏன்னா ரொம்ப கலந்துட்டோம்னாக்கா அது அப்புறம் அது குழ குழன்னு ஆகிடும். மேலே இப்போ கட் பண்ணி வச்சுருக்க அந்த புதினா கொத்தமல்லியை சேர்த்து இது பழைய தவா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்மளோட குக்கரை வச்சுட்டு தம் போட்டு எடுத்துருவோம். அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தில் சுடு தண்ணி இருக்குது. இந்த தம்மை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதை பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. என்னடா இது மேலே தண்ணி தேங்கி இருக்கேன்னு நினைக்காதீங்க, கலந்து விட்டால் சரியாக போயிடும். இப்போ சூடாக இருக்கும்போது கலந்தோம்னாக்கா அது ரொம்பவும் மொத்த மொத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நான் உங்களுக்கு கலந்து காட்டுறேன். இதை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கவே ரொம்பவே சூப்பராக நல்ல மணமான நம்மளோட கொங்கு நாடு மட்டன் பிரியாணி பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல பசியை தூண்டுற வாசனையோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நிறைய ஸ்பைசஸ் சேர்த்து பண்ணுற பிரியாணி ஒரு டேஸ்ட்டுனாக்கா ரொம்பவே மைல்டாக மசாலா சேர்த்துருக்குற இந்த பிரியாணி இன்னொரு டேஸ்ட்டுன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பா சேர்த்துருக்கிறது இந்த பிரியாணியோட ஒரு தனி சிறப்புன்னே சொல்லுவோம். மட்டன் சூப்பராக வெந்திருக்கு. இதை பாருங்கள், அந்த சாதம் எந்த அளவுக்கு பொல பொலன்னு நல்லா உதிர் உதிராக இருக்குன்னு. இன்னும் நல்லா ஆறுச்சுனாக்கா இன்னும் சூப்பராகவே இருக்கும். எண்ணெய் துளியும் கையில் ஒட்டவே இல்லை. ரொம்பவும் அளவு கரெக்டாக நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா சுட சுட சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷை நம்ம தேடவே மாட்டோம். நீங்களும் இந்த சூப்பரான கொங்கு நாடு மட்டன் பிரியாணியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.